எனக்கு எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம்? வேண்டான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி சம்மந்தம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். தள்ளி போட்டா அதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்மந்தம் அமையாது. ரொம்ப பெரிய இடம், ரொம்ப நல்லவங்க. அதனால தான் அவங்கள வர சொல்லியிருக்கோம். வணக்கம், எல்லாரும் உள்ள வாங்க. அவர் தான் மாப்பிள்ளை, நல்லா பாத்துக்கோ. வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க. இவன் என்னோட பையன் ராஜேந்திரன், அது என்னோட பேரங்க. அவ அன்பு பொண்டாட்டி கண்மணி. இவங்கெல்லாம் என்னோட பேத்திங்க. உங்களோட மூத்த பையன் வரலையா? இல்ல, அவனுக்கு இன்னைக்கு முக்கிய முக்கியமான ஒரு பிசினஸ் மீட்டிங் இருக்கு, அதான் டெல்லி வரைக்கும் போயிருக்கான். அதனாலதான் வர முடியல. பொண்ணு நல்லா அழகா லட்சணமா இருக்கால? ஆமா, கார்த்திக்கு நல்ல பொருத்தமா இருக்கும். அண்ணி, நகைலாம் ரொம்ப அழகா இருக்குல்ல? இதெல்லாம் ஒரிஜினலாவா இருக்கும்? நல்ல பெரிய இடம்னு பாட்டி சொன்னாங்க, அதனால எல்லாம் ஒரிஜினலா தான் இருக்கும். என்னம்மா பவித்ரா, என் பேரன் கார்த்தி உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமா, பிடிச்சிருக்கு. பொண்ணுகிட்ட கேட்டுட்டீங்க, ஆனா மாப்பிள்ளை இன்னும் அவரோட பதில சொல்லவே இல்லையே. நான் கிழிச்ச கோட்டை என் பேரன் தாண்டவே மாட்டான். அவனுக்கும் உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப உடனே நம்ம நாளை குறிச்சிடலாமா? இதை பாருங்க, கல்யாணம் பொண்ணு வீட்டு செலவு தான். எனக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு, அதனால நல்லா சீரும் சிறப்பமா பிரம்மாண்டமா பண்ணிடுவோம். அது மாதிரி பொண்ணுக்கு நாங்க என்ன செய்யணும், உங்க எதிர்பார்ப்பு என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா இப்பயே அதெல்லாம் முடிவு பண்ணிடலாமே. அது எல்லாமே உங்க விருப்பம் தான். நீங்க உங்க பொண்ணுக்கு உங்க கௌரவம் குறை இல்லாம என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. என்னடா என்னமோ பயந்துட்டே வந்த, பாட்டியோட செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்தியா? என்ன கண்மணி, நல்லா ஜாலி மூட்ல இருக்க போல. ஆமா, என் மச்சனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவருக்கு கல்யாணம்னா இந்த வீட்டுக்கு புது வரவு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வர போறாங்கல்ல, நீ அவ கூட இன்னும் பேசி பழகல, எதுவுமே தெரியாது. அதுக்குள்ள நீ அவளை ஃப்ரெண்டுன்னு முடிவு பண்ணிட்டியா? ஏங்க, அவங்கள பார்த்தாலே தெரியலையா? நீங்க வேணா பாருங்க, அவங்க கண்டிப்பா எனக்கு நல்ல ஃப்ரெண்டா செட் ஆவாங்க. சரி, நீங்க யாராச்சும் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போயிருக்கீங்களா? இல்லையே கண்மணி. சரி, என்ன கேட்கல, உன்னை யாராச்சும் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா? இல்லைங்க, நம்ம ரெண்டு பேருக்குமே இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கவே இல்லைல்ல.